நாங்கள் வந்து சென்னையில் ஆன்லைனில் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கிற எல்லா பகுதியில் இருக்கிற ஆட்டோ ஓட்டுநர் இங்கே வந்திருக்கிறோம். எங்களுக்கு இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கும்போது நாங்கள் எல்லாருமே மீட்டர் கட்டணத்தில் தான் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கிறோம். கார்பரேட் நிறுவனங்கள் எல்லாருமே எங்களுக்கு மீட்டர் கட்டணம் மட்டும்தான் தந்துட்டு இருக்கிறாங்க. உயர்த்தப்படாத அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நிர்ணயிக்கப்பட்ட மீட்டர் கட்டணத்தில் இப்போ வரைக்கும் நாங்கள் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு.
சாரி, ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொடுத்த அந்த மீட்டர் கட்டணம் தான் இப்போ வரைக்கும் நாங்கள் ஓட்டிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பைக் டாக்ஸி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரு நம்பர் பிளேட் இருக்கக்கூடிய பைக் டாக்ஸி, அதுக்கு இதுவரையிலும் இந்தியா முழுவதிலுமே எந்த விதமான அனுமதி கிடையாது. அந்த பைக் டாக்ஸியை வச்சு இந்த கார்பரேட் நிறுவனங்கள் பயணிகளை ஏற்றிட்டு போறது அப்படின்றத வழக்கமாக வச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால எங்களுடைய வாழ்வாதாரம் மிகுந்த அளவில் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு நாங்கள் பெரிய அளவில் ஒரு டியூ கட்ட முடியாம, குடும்பத்தை பார்க்க முடியாம ரொம்ப சிரமமான ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். இந்த ஒரு நாலு அஞ்சு மாசத்துல பாத்தீங்கன்னா கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் மூலமா இந்த பைக் டாக்ஸியில வந்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போலியான அந்த வாக்குறுதிகளை கொடுத்து இன்னைக்கு படித்த இளைஞர்களை நிறைய பேரை ஒரு ஒரு உறுதி இல்லாத ஒரு தொழிலுக்கு இந்த கார்பரேட் நிறுவனங்கள் அழைச்சிட்டு வராங்க. அது வந்து அதன் மூலமா எங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வருமான பாதிப்பு ஏற்படுது அப்படின்றத இன்னைக்கு காவல் ஆணையத்துல வந்து புகார் அளிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இந்த பைக் டாக்ஸி மூலமா ஏற்றிட்டு போய் நிறைய மரணங்கள் நடந்திருக்குது. பாலியல் தொல்லைகளை வந்து இந்த பைக் டாக்ஸி ஓட்டுநர்கள் செஞ்சிருக்கிறாங்க. அது சம்பந்தமா செய்திகள்ல பல செய்திகள்ல நீங்களே கூட எடுத்திருப்பீங்க. அந்த மாதிரி சூழ்நிலை நடந்தும் கூட இதுவரையிலும் காவல்துறை சார்பாக பெரிய பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்கப்படலை. நாங்களும் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். போக்குவரத்து துறையில எங்களது புகார்கள் அளிச்சிருக்கிறோம். நீதிமன்றத்தில் ஒரு தடை உத்தரவு வழங்கப்பட்டிருக்கு. அந்த சட்டவிரோத பைக் டாக்ஸியுடைய அப்ளிகேஷனை, ரேபிடோ அப்ளிகேஷனை வந்து பிளே ஸ்டோர்ல இருந்து நீக்க சொல்லி நீதிமன்றமே உத்தரவிட்டிருக்கு. அந்த நீதிமன்ற உத்தரவு உத்தரவுக்கும் மேலாக இவங்க தடையானை வாங்கிக்கிட்டு இன்னும் அந்த சட்டவிரோத பைக் டாக்ஸியை தொடர்ந்து அதை செயல்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதுதான் அதுக்குரிய விளம்பரங்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பொது வெளிகள்லையும் காவல் நிலையத்தில் காவல் அந்த போலீஸ் பூத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலையும் அது சம்பந்தமான விளம்பரங்கள் வந்திருக்குது. இப்போ நாங்கள் வந்து இந்த கமிஷனர் ஐயா அவங்கள்ட்ட வந்து என்ன கேட்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சட்டவிரோத பைக் டாக்ஸியை முற்றிலுமாக தடை செய்யணும். இப்போ அதை செஞ்சுட்டு இருக்கிற அனைவருக்கும் அனைத்து அந்த பைக் டாக்ஸி ஓட்டுநர்கள் மீதும் சரி அந்த நிறுவனங்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுத்து எங்களுடைய வாழ்வாதாரம், ஆட்டோ ஓட்டுநர்களாகிய எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க பாதுகாக்கணும் அப்படின்றத கேட்டுட்டு தான் நாங்கள் இப்போ புகார் அளிக்க வந்திருக்கிறோம்.
சார், ஆட்டோ ஓட்டுறவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஆட்டோ டிரைவர் இதில் பாதிச்சிருக்காங்க. இது அதாவது பைக் டாக்ஸியை பொறுத்த வரைக்கும் அனைத்து ஆட்டோ ஓட்டுநருமே பாதிச்சதுனால தான் நாங்கள் வந்து ஒரு தரப்புல வந்தாங்க. இப்போதைக்கு நாங்கள் வந்து கமிஷன் அலுவலகத்தில் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த இந்த விஷயத்துக்காக வந்திருக்கேன். ஓகேங்களா? இதில் வந்து ஒரு ஒரு ஒருத்தர் பயணிக்க வேண்டிய பப்ளிக், அதாவது ஒரு சொந்த பயன்பாட்டு வாகனத்தில் வந்து பயணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் வந்து ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டு பேரை ஏற்றிட்டு போகிறாங்க. ஒரு அந்த ஃபோட்டோ மட்டும் இந்த இதை காட்டுங்க. ஒன் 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 ஒன்றுக்கு ரெண்டு பேர் இப்போ ஒரு லேடி ஏற்றிட்டு போகிறாங்க. யார் என்ன தெரில. அதே மாதிரி நம்ம சென்னையில் வண்டி ஓட்டுறோம். மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா பலதரப்பட்ட பாண்டிச்சேரி ரிஜிஸ்ட்ரேஷன் உள்ள உள்ள வ- உள்ள வண்டியில் உள்ள முத கொண்டு இங்கே வந்து சொந்த பயன்பாட்டு வாகனம், அதாவது பெர்மிட்டே இல்லாமல். இப்போ நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பெர்மிட் எல்லாம் எடுத்து நாங்கள் எல்லாம் ப்ராப்பராக வச்சு தான் நான் கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டி நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், அந்த இதை பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அவங்க வந்து இந்த இந்த தொழிலை பண்ணி எங்களோட வாழ்வாதாரத்தை நசுக்கிட்டு இருக்காங்க. எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை டியூ கட்ட முடியல, வீட்டு செலவு பார்க்க முடியல, மருத்துவ செலவு பார்க்க முடியல. அந்த மாதிரி சுச்சுவேஷன் நாங்களும் தற்கொலை பண்ணுற நிலைமைக்கு இங்கே இப்போ சுத்தமாக வருமானமும் இல்லை, வண்டியும் ஓட்டம் இல்லை. ஒருத்தர் வர்ற பயணிக்கம் பண்ணுறவங்க யாருமே இப்போ ஆட்டோவில் வர்றதே கிடையாது. இப்போ ஒருத்தராக சிங்கிளாக புக் பண்ணுறாங்கன்னா அவங்க யாருமே வரதில்லை, எல்லாமே பைக்கில் போயிடுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. இதை வந்து தடை செய்யணும், அந்த ஆப்பில் இருந்து பைக் சர்வீஸே நீக்கணும். அந்த ஓலா, யூபர், ரேபிட்டோ, இன்டிரைவர் போல இந்த மாதிரி ஆன்லைன் சர்வீஸில் பண்ணுறவங்க, பைக்கில் சர்வீஸ் பண்ணுறவங்க, அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து அந்த ஆப் ப்ளே ஸ்டோர்லேருந்து நீக்கணுங்கிறது எங்களோட கோரிக்கை வந்துருக்கு, கோரிக்கையாக வச்சுருக்கோம். பலதரப்புப்பட்ட போ- போ- போராட்டங்கள், மனுக்கள், அம், ம- ஆ, போராட்டங்கள், ம- அதே மாதிரி நிறைய நம்ம போக்குவரத்து அமைச்சர் போக்குவரத்து அமைச்சரே வந்து ஒரு பேட்டியில் சொல்றாரு, பிரஸ் மீட்ல சொல்றாரு, நாங்க பைக் டாக்ஸிக்கு அனுமதி கொடுக்கல. ஒரு பிரஸ் மீட்ல தான் கேட்குறாங்க, பைக் டாக்ஸிக்கு அனுமதி கொடுக்கல அப்படிங்கிறத அவர் வந்து வலியுறுத்துறாரு. ஆ, அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாங்கள் நிறைய மனுக்கள் ஆ, நம்ம அஹ், போக்குவரத்து ஆணையரோ இல்லை தலைமைச் செயலரோ எல்லாமே மனு கொடுத்தாச்சு. நாங்கள் பலகட்ட போராட்டம் இந்த சீமான் தலைமையில் வள்ளுவர் கோட்டத்தில் பெரிய போராட்டமே நடத்தணும். அதுக்குமே இன்னும் ஒரு ஒரு விஷயமும் பண்ண மாட்டேங்கிறாங்கிறதுனால எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கஷ்டப்பட்டு வாகனம் ஓட்டுறவங்களாம் கிடையாது. நிறைய பேர் அவங்க ஓன் ஆப்பில் இப்போ வந்து இங்கே வீட்டுக்கு வேலை செய்கிறாங்கன்னா அவங்க பாட்டுக்கு போகிற போக்கில் கிட்டத்தட்ட பைக் டாக்ஸியில் மட்டும் ஒன்றரை லட்சம் பேருக்கு மேலே இங்கே வண்டி ஓட்டுறாங்க. ஆட்டோ கி- நான் நாங்கள் வந்து ப ப ப நாங்கள் வந்து பலதரப்பு மட்டும் போராட்டம் பண்ணியும் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறனால தான் இப்போ ச கமிஷன்கிட்ட வந்து இப்போ பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இனிமே இந்த பெட்டிஷன் பதிலாக மேல்முறையீடு பண்ணால் எங்களுக்கு அடிஷனல் கமிஷனுக்கு வந்து கொடுக்குற பண்ணியிருக்காங்க, அவங்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
இது வந்து இந்த இந்த.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.